மார்க்கம் பகுதியில் ரயில் பாதையில் நின்று கொண்டிருந்த டம்ப் டிரக் மீது GO Train ஒன்று மோதிய சம்பவத்தின் வீடியோவை மெட்ரோலிங்க் வெளியிட்டிருக்கிறது. இந்த வீடியோவை மெட்ரோலிங்க் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மைக்கேல் லின்சே தனது லிங்க்டின் பக்கத்தில் பகிர்ந்திருக்கின்றார். இந்த சம்பவம் இன்று காலை 8:30 அளவில் கென்னடி ரோட் அருகே யூனியன்வில் கோ ஸ்டேஷன் அருகேயுள்ள ரயில் பாதையில் நடந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பவத்துக்கு பிறகு அந்த பகுதியை தற்காலிகமாக மூடுவதாக யோர்க் போலீசார் அறிவித்திருக்கின்றனர். வீடியோவில் ரயில் 3 முறை ஹோர்ன் அடிக்கும் ஒலி கேட்கிறது. அதன் பின்னர் ரயில் டம்ப் ட்ரக்கின் பின்பகுதியில் மோதிய காட்சி பதிவாகியிருக்கிறது. சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று மெட்ரோலிங்க் உறுதிப்படுத்தியுள்ளது. ரயில் கடவை பகுதிகளில் பாதுகாப்பை ஒருபோதும் அலட்சியம் செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து சிக்னல்கள் மற்றும் எச்சரிக்கை விளக்குகளையும் பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. முழுவதும் கடந்து செல்ல முடியாவிட்டால் கடவைக்கு உள்ளே நுழையக்கூடாது என்றும் ரயில் கடவையில் வாகனத்தை நிறுத்தக்கூடாது என்றும் சாரதிகளிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.